சென்னைக்கு தென்கிழக்கில் ஐநூற்று அறுபது கிலோ மீட்டர் தொலைவில் மோன்தா புயல் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். மோன்தா புயல் எதிரொலியாக சென்னை, கடலூர், நாகை உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. அனைத்துக் கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டி தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை மாற்றியமைக்க அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று மாலை நடைபெறுகிறது சூரசம்ஹாரம். அலை கடலென கடற்கரையில் திரளும் பக்தர்கள். சென்னையில் அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு பவுன் தொன்னூற்றோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆனதை நாடு முழுவதும் கொண்டாடுமாறு பொதுமக்களுக்கு பிரதமர் மோடி வேண்டுகோள். தமிழ்நாட்டில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் குறித்த அறிவிப்பை இன்று மாலை தேர்தல் ஆணையம் வெளியிட உள்ளதாக தகவல். நடிகர் சல்மான் கானை பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்த்தது பாகிஸ்தான். பலுசிஸ்தான் பகுதியை தனி நாடாக குறிப்பிட்டு பேசியதால் ஆத்திரம். உலகின் எந்த பகுதிக்கும் சென்று தாக்கும் அணுசக்தி ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக ரஷ்யா அறிவிப்பு.